Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 127:3, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஆம், விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனை பேருடைய சகோதரருடைய கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கலாம். என் கர்ப்பத்திற்குள்ள இன்னும் ஒரு குழந்தை பாக்கியத்தை எனக்கு கிடைக்கலே என்று கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற அன்பு என்னுடைய சகோதரிகளே, ஏசப்பா இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். விசுவாசிங்க, நிச்சயமாக உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து குழந்தைகளை பெற்றெடுத்த அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க உங்களுடைய பிறந்த நாள், பிள்ளைகளுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது எப்படி கொண்டாட வேண்டும் என்றால், முதலாவது தேவனுக்கு நம்ம நன்றி உள்ள பிள்ளைகளாய், ஆண்டவரே இந்த பிள்ளையை நீங்க கொடுத்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் இன்னும் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். இந்த நாள் எத்தனை பிள்ளைகள் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ எல்லோரையும் ஆண்டவராகிய இரட்சகர் ஏசப்பா உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். என்னுடைய மனமார அன்பின் வாழ்த்துதல் எல்லா குழந்தைகளுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துதலை இயேசுவின் நாமத்தினால் தெரியப்படுத்துகிறேன். இன்று என்னுடைய மகன் சாமுவேலுக்கும் பிறந்த நாளாயிருக்கு. கர்த்தர் மகனை ஆசீர்வதிச்சார். கர்த்தருக்கு முதலாவது நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்களும் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்க குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் இன்னும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. Praise the Lord. God bless you.